வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பெரிய மனம். கதைக்குள்ள போலாமா? பாலை சுண்ட காய்ச்சி எடுத்துக்கொண்டு தன் அன்பு பேத்தின் அறைக்கு சென்ற சுப்பு தாத்தா அவள் அங்கு லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து, அம்மாடி காயத்ரி, என்னடா கண்ணு பண்ற என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் சென்று அமர்ந்தார். என்ன தாத்தா இது என்று கேட்டுக்கொண்டு லேப்டாப்பை மூடினாள் காயத்ரி. உனக்குதான் கண்ணு, பாலை காய்ச்சி எடுத்துட்டு வரேன், குடிடா என்று அவளிடம் நீட்டினார். எதுக்கு தாத்தா, நான் வந்து காய்ச்சிக்க மாட்டேனா என்று அவரிடம் இருந்த அந்த பாலை வாங்கினாள் காயத்ரி. இருக்கட்டும் கண்ணு, என் தங்கம் பொழுதன்னைக்கும் ஊருக்காக உழைக்கிற, உனக்காக இந்த சின்ன வேலையை பார்க்க மாட்டேனா இந்த கிழவன் என்று அவள் பாலை குடிப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். நான் என்ன தாத்தா செய்யறேன், உங்களை விடவா? இந்த ஊர் மக்களுக்கு நீங்க செய்யாத உதவியா? நீங்க கொடுத்த படிப்பால தான் நான் ஏதோ என்னால முடிஞ்சதை செய்யறேன். என்னதான் நான் படிக்க வச்சாலும் என் ராசாத்தி நீ இல்லடி கண்ணு படிச்ச. இந்த கிழவன் சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ராப்பகலா நீ பட்ட கஷ்டத்தை நான் பார்க்கலையா? சரி அது இருக்கட்டும், கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நாளைக்கு எல்லாரும் வந்துடுவாங்க. நீ இன்னும் பையன் போட்டோவை கூட பார்க்காம இருக்க. அவனும் அப்படித்தானா, அவங்க அம்மா அப்பா சொன்னதுக்காக சரின்னு உடனே சம்மதம் சொல்லிட்டானா. என்னதான் டாக்டரா இருந்தாலும் எந்த அலட்டலும் இல்லாத பையன் அவன். நீங்க பொண்ணா பார்த்தா போதும், நான் பார்த்த மாதிரி தான் எனக்கு சம்மதம்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டானா. அவனுக்கும் உன்ன போல ஏழை ஜனங்களுக்கு சேவை செய்யறது தான் பிடிக்குமா. அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் அவனும் இங்க வந்துட போறானா. உன்னால இந்த ஊருக்கு இன்னொரு டாக்டரும் கிடைச்சாச்சு. இந்த விஷயத்திலேயே உங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவு ஒத்து போகுதுன்னா காலம் பூரா நீங்க ஒத்துமையா இருப்பீங்கன்னு என் மனசு சொல்லு தாத்தா என்றார் சுப்பு தாத்தா. அவரை பார்த்து லேசாக புன்னகை செய்த காயத்ரி, சரி தாத்தா, நீங்க போய் படுத்துக்கோங்க, நேரமாகுது என்றாள். சரிடா கண்ணு, நீயும் படுத்துக்க. வேலை வேலைன்னு உடம்பை கெடுத்துக்காம கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்கடா, அப்பதான் கல்யாணத்துல நல்லா இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு வெளியே சென்றார் சுப்பு தாத்தா. அவர் செல்வதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த காயத்ரி மெதுவாக கட்டிலில் படுத்தாள். காலம் எவ்வளவு சீக்கிரமா ஓடி போகுது. ஆனா இந்த மனசுல ஏற்பட்ட ஒவ்வொரு நிகழ்வும் அந்த காலத்தால ஏற்பட்ட சந்தோஷங்களையும் காயங்களையும் அவ்வளவா மறக்கிறது இல்ல. கருத்து தெரிஞ்ச வயசுல இருந்து இந்த மனசுல எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு நிகழ்வுகள், அதுல நான் மறக்க முடியாத சில தருணங்களும் இருக்கு. நான் மொத மொத சென்னை மெடிக்கல் காலேஜ்ல காலடி எடுத்து வச்ச அந்த நிமிஷம் என்று அவள் நினைக்கையில் அவள் நினைவுகள் பின்னோக்கி சென்றது.
ஒல்லியான தேகம், சிவந்த நெற்றியில் பளிச்சென பொட்டும், இரண்டு கைகளிலும் ரப்பர் வளையல்கள், காலில் மூன்று முத்துக்கள் வைத்த கொலுசு, நன்றாக எண்ணெய் வைத்து படிய வாரிய தலையும், மஞ்சள் கலர் சுடிதாரும் அதன் மீது பச்சை கலர் ஷாலும் என அணிந்து கொண்டு தோளில் பேக்கை மாட்டிக்கொண்டு மலர மலர விழித்து கொண்டே உள்ளே சென்ற காயத்ரியை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அமைதியாக இருந்தனர். பிறகு ஒவ்வொருவரும் ஏதோ தங்களுக்குள் பேசிக்கொள்ள அந்த கிசுகிசுப்பு சத்தம் பெரும் இரைச்சலாக கேட்டுக்கொண்டிருந்தது அந்த பிரம்மாண்ட அறையில். சற்று நேரத்தில் பெண்களினிடையே சிறு சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்க காயத்ரிக்கு உடல் முழுவதும் வேர்க்க ஆரம்பித்தது. அவள் முகம் வெளிறிய பயம் அப்பட்டமாக தெரிந்தது. ஒவ்வொருவரும் பார்ப்பதற்கு இந்த காலத்து இளைஞர்களாக இருக்க தான் மட்டும் ஏதோ பழைய காலத்தில் இருந்து டைம் டிராவல் செய்து வந்த பெண்ணாகவே தன்னை உணர்ந்து கொண்டு பயத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து சிரித்து கொண்டே அவள் அருகில் வந்த ரேகா, என்ன அப்படி பாக்குற? ஃபர்ஸ்ட் இயரா? நியூ ஸ்டூடெண்ட் தானே என்றாள். ஆமா என்பதை போல் தலையை மெதுவாக ஆட்டிய காயத்ரியை பார்த்து சிரித்தவள், ஓகே நாங்களும் நியூ ஸ்டூடெண்ட் தான், எதுக்கு இப்படி பயப்படுற? கேஷுவலா இரு, நம்ம சீனியருங்க தான் ராகிங் பண்ணுவாங்க, நாங்க இல்ல. சரி உன் பேர் என்ன? என் பேரு காயத்ரி. ஓ நைஸ் நேம். என் பேரு ரேகா. சரி வா என்றவள் கைகளை பிடித்து கொண்டு தன் இருப்பிடம் சென்றவள் அவளை தன் அருகில் அமர வைத்துக் கொள்ள சுற்றி பார்த்து கொண்டு அமைதியாக அவள் அருகில் அமர்ந்தாள் காயத்ரி. பயந்து கொண்டு நடுங்கி ஒடுங்கி அமர்ந்திருந்த காயத்ரியை பார்த்த ரேகா, நல்லா சாதாரணமா உட்காரு, சரி பிளஸ் டூல என்ன மார்க் என்று கேட்க நைன்டி எயிட் பர்சன்டேஜ் என்றாள். அப்படியா, உன் ஊர் எது? அது வந்து ஏற்காடு பக்கத்துல ஒரு மலை கிராமம். ஓ அப்படியா என்று அந்த வரிசையில் இருந்த அனைத்து பெண்களும் அவளை ஆச்சரியமாக பார்க்க, அப்ப நீ அந்த கிராமத்துலதான் படிச்சியா என்றாள் ஒரு பெண். ஆமா. ஏய் சூப்பர் டி, ஆமா உங்க அம்மா அப்பா எல்லாரும் அங்க என்ன வேலை பாக்குறாங்க என்று ஒரு பெண் ஆவலாக கேட்க, அவங்க அவங்க இல்ல, எனக்கு எல்லாமே எங்க தாத்தா தான், அவர் அங்க நாட்டு வைத்தியம் பாக்குறாரு. ஓ அப்படியா, அதுதான் நீ மெடிக்கல் லைன்ல வந்துட்டியா என்றாள் ரேகா. ஆமா என்று அமைதியாக தலையை ஆட்டினாள் காயத்ரி. இதற்குள் பின்னால் இருந்து சூப்பர் என்று யாரோ கையை தட்ட அனைத்து பெண்களும் டக்கென திரும்பி பார்த்தனர். அலைபாயுதே மாதவனை ஞாபகப்படுத்தும் விதமாக சிறு புன்னகையுடன் கையை தட்டி கொண்டிருந்த தருணை பார்த்த ரேகா கேலி நிறைந்த குரலில், ஏய் தருண், நீதான் கையை தட்டினியா, என்னடா சூப்பர் என்று கேட்டாள். உன் ஃப்ரெண்டு சொன்னாலே அந்த விஷயம் சூப்பர். ஒரு மலை கிராமத்துல கிட்டத்தட்ட எந்த வசதியும் அங்க இருந்திருக்க வாய்ப்பு இல்லாத இடமாதான் அது இருக்கும். அங்கிருந்து ஒரு பொண்ணு நல்லா படிச்சு சென்னையில மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு வாங்கி வந்திருக்கானா அது சாதாரண விஷயமா? சூப்பர் தானே, அதுதான் கையை தட்டுன என்றான்.
அது சரி, அப்ப நாங்க மட்டும் ஓபி அடிச்சுக்கிட்டு பிட்டடிச்சா மார்க் வாங்கணும், போடா சர்தான் என்று திரும்பிய ரேகா, ஏ காயு, இதுதான் தருண், இங்கதான் சென்னையில இருக்கான். நாமெல்லாம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்து ஹாஸ்டல்ல தங்கி கஷ்டப்பட்டு படிக்க வந்தா ஐயா மட்டும் நோகாம உள்ளூர்ல இருந்து வருவாரு என்றாள். அவனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்த கார்த்தியை பார்த்து சிரித்த தருண், ஹாய் I am Tarun என்று கைகளை நீட்ட காயத்ரி மேலும் திரு திருவென்று விழித்து கொண்டு ரேகாவை பார்த்தாள். கையை குடிடி, அவ நம்ம ஃப்ரெண்டு தான். நீ வாசல்ல முழிச்சிட்டு நின்னப்ப உன்னை பார்த்து உள்ள கூட்டிட்டு வர சொல்லி என்கிட்ட சொன்னது இவதான் என்றாள் ரேகா சிரித்து கொண்டு. காயத்ரி அவனை நன்றி கலந்த பார்வையோடு பார்த்து கொண்டு கைகளை நீட்ட அந்த பார்வையில் தருணின் முகத்தில் சிறு வித்தியாசம் தெரிந்தது. அன்றிலிருந்து காயத்ரியிடம் ரேகாவும் தருணும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர். ரேகா அவளது கிளாஸ்மேட்டையும் தாண்டி ரூம்மேட்டும் ஆனாள். கோயம்புத்தூரில் பெரிய மில் ஓனரின் மகளான ரேகா நாகரிக பழக்க வழக்கத்தில் முதல் தட்டு வர்க்கத்தினரின் நடவடிக்கையோடு இருக்க அவளது தோழி காயத்ரியின் நடை உடை பாவனைகளை சிறிது காலத்திலேயே மாற்றிவிட்டாள். இருந்தாலும் அவளது பயந்த கூச்ச சுபாவமும் சில பழக்க வழக்கங்களையும் அவ்வளவு எளிதில் அவளால் மாற்ற முடியாமல் தான் இருந்தது. இருந்தாலும் அவளது கனிவான பழக்க வழக்கங்களை பார்த்த அனைவருக்கும் அவள் பெரிய நல்ல நட்பே ஏற்பட்டாலும் அவளை அவ்வப்போது கேலியும் கிண்டலும் செய்து வந்தனர். அன்று ரேகாவின் பிறந்த நாள் என்பதற்காக அவள் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ட்ரீட் கொடுக்க தருண், ரேகா, காயத்ரி மற்றும் அவளது நண்பர்கள் அனைவரும் சென்றிருந்தனர். சாப்பாட்டிற்கு ஆர்டர் கொடுத்து விட்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்த அனைவரையும் பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள் காயத்ரி. ஏ காயத்ரி, என்னடி அப்படி திரு திருன்னு சுத்தி சுத்தி பாக்குற என்றாள் மாலா. இல்ல, நான் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்ததே இல்ல. எங்க பெரிய மருதையா வீட்டுக்கு எப்பயாவது டிவில படம் பார்க்க போவேன். அப்ப அந்த படத்துலதான் இந்த மாதிரி பார்த்திருக்கேன். அதெல்லாம் நிஜமா இருக்குமான்னு எனக்கு தோணும். ஆனா இங்க நிஜமா அது எல்லாம் பார்க்கும்போது உடம்பெல்லாம் என்னவோ பண்ணுது என்றாள் உடலை சிரித்து கொண்டு. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான் தருண். ஓ, அப்ப நீ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்ததே இல்லையா? ஆமா, அப்ப உங்க ஊர்ல ஹோட்டல் இருக்காதா என்றாள் கீதா சிரித்து கொண்டு. இருக்கும், சாதாரண டீ கடை இருக்கும். அங்க நான் எங்க தாத்தாக்கு டீயும் மசால் வடையும் வாங்கி வருவேன். அப்ப noodles, fried rice, spring roll இதெல்லாம் பார்த்ததே இல்லைன்னு சொல்லு என்று கீதா கிண்டலாக கேட்டுவிட்டு, ஏ ரேகா, இப்ப இவளுக்கு எதுக்குடி அதெல்லாம் ஆர்டர் கொடுத்த? அதை எப்படி சாப்பிடணும்னு கூட இவளுக்கு தெரியாதே. பேசாம இவளை வெளியில கூட்டிட்டு போய் எங்கேயாவது பாட்டி கடையில ரெண்டு மசால் வடை வாங்கி கொடு என்று சிரித்தாள். பிறகு காயத்ரியை பார்த்து, இதோ பாரு, நான் சொல்றா போல கேளு. உனக்கு இந்த ஊரு இந்த வாழ்க்கை இதெல்லாம் செட் ஆகாது. பேசாம நீயும் ஊருக்கு போய் உங்க தாத்தா கூட மூலிகை அரைச்சிக்கிட்டு இரு. உனக்கு எதுக்கு இந்த மெடிக்கல் காலேஜ் எல்லாம்?
படிச்சுட்டு அந்த கிராமத்துல போய் என்னத்த சம்பாதிக்க போற? பேசாம அந்த பட்டிக்காட்டிலேயே எவனையாவது கட்டிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடு என்றாள். இதை கேட்ட அனைவரும் சிரிக்க காயத்ரியின் முகத்தில் வெட்கம், பயம், கோபம் என அனைத்து பாவங்களும் தெரிய அவள் மனது கூனி குறுகியது. பேசாமல் அங்கிருந்து எழுந்து சென்று விடலாமா என்று அவள் நினைத்து கொண்டிருக்க, ஏய் போதும் நிறுத்துங்க, என்ன பெரிய காமெடி பண்ணிட்டோன்னு நினைப்பா? இங்க இருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் தெரியுமா? அவங்க அவங்க பிறந்த சூழ்நிலையில அவங்க அவங்க பழக்கம் எப்படியோ அப்படிதான் நம்ம வளர்றோம். அவங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தெரியாது. அவ காட்டுக்குள்ள போய் மூலிகை செடிகள் எடுத்துட்டு வருவா. எந்த வியாதிக்கு எந்த மூலிகை கொடுக்கணும்னு அவளுக்கு தெரியும், நமக்கு தெரியுமா? எந்த வியாதியா இருந்தாலும் அவங்க கை வைத்தியத்திலேயே சரி பண்ணிடுவாங்க. ஆனா நாம சின்ன ஜலதோஷம்னா கூட டாக்டர் வீட்டுக்கு ஓடுவோம். ஹெவி டோஸை சாப்பிட்டு மூணு நாள் படுத்து கிடப்போம். அவங்க நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுவாங்க. திணை வகைகள், சுத்தமான கீரை, பழங்கன்னு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு நீ பார்த்தாவது இருப்பியா? அப்படிலாம் சாப்பிட்டு இருக்கிறதாலதான் அவங்களுக்கு நல்ல எதிர்ப்பு சத்து இருக்கு. எந்த ஒரு பெரிய வேலைக்கும் அவங்க யாரையும் எதிர்பார்க்காம எல்லாமே அவங்களே செஞ்சுக்குவாங்க. எவ்வளவு தூரம் வேணா நடப்பாங்க. ஆனா நாம பக்கத்து தெருவுக்கு போக வண்டியை தேடுறோம். ஆரோக்கியம், அறிவு, திறமை இப்படி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற அவளை பார்த்து நாம தான் வெட்கப்படணும். ஒண்ணுமே தெரியாம எல்லாத்துக்கும் மத்தவங்களை அண்டி வளர நம்மளை பார்த்து அவதான் சிரிக்கணும் என்றான் தருண் படபடப்பாக. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த காயத்ரி அமைதியாக அங்கிருந்து எழுந்து வெளியே செல்ல, காயத்ரி நில்லு நில்லு என்று அழைத்து கொண்டு தருண் அவள் பின்னால் சென்றான். அவர்களை பார்த்து கொண்ட அனைவரும் அமைதியாகினர். கடகடவென வெளியே சென்ற காயத்ரி அங்கிருந்த ஒரு செடியின் அடியில் போடப்பட்டிருந்த பெஞ்சில் சென்று அமர, அவள் அருகில் சென்று மௌனமாக அமர்ந்த தருணை ஓரக்கண்ணால் பார்த்து தலையை குனிந்து கொண்டாள் காயத்ரி. சற்று நேரம் அங்கே அமைதி நிலவ அதை கலைத்த தருண், என்ன காயத்ரி, எதுக்கு இப்படி எழுந்து வந்துட்ட? சாப்பிடலையா? வா சாப்பிடலாம் என்றான். இதற்குள் ரேகா அவர்களிடம் ஓடி வர, ஏய் தருண், காயத்ரி இங்கதான் இருக்கீங்களா? ஏ காயு சாரிடி, நாங்க ஏதோ தமாஷுக்கு. சரி வா சாப்பிடலாம் என்று அவள் கைகளை பிடித்து இழுத்தாள். இருக்கட்டும், எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க என்று தருணையும் ரேகாவையும் பார்த்தாள் காயத்ரி. அவள் முகம் சிவந்திருந்தது. ரேகா தருணை அமைதியாக பார்க்க, நீ போய் சாப்பிடு என்று தருண் அவளுக்கு ஜாடை காட்ட அவள் தயக்கத்துடன் அங்கிருந்து சென்றாள். தலையை குனிந்து கொண்டிருந்த காயத்ரியை பார்த்த தருண், காயத்ரி இங்க பாரு, எதுக்கு இப்படி தனியா எழுந்து வந்துட்ட? ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இப்படி கிண்டல் பண்ணிக்கிறது கேலி பண்றதெல்லாம் சகஜம், இதுக்காக என்று அவன் முடிப்பதற்குள் காயத்ரி டக்கென அவனை நிமிர்ந்து பார்த்தாள்.
ஏ காயு, அழறியா? எதுக்கு என்று தருண் அலற கடகடவென கண்களை துடைத்து கொண்டாள் காயத்ரி. ஏ காயு, நான் உன்னை எவ்வளவு ஒரு தைரியசாலி திறமசாலின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி உடஞ்சு அழலாமா? அவ சொன்னான்றதுக்காக இல்ல தருண், அவ என்னை கிண்டல் பண்ணதுக்கு நான் அழல. அவ சொன்ன அந்த வார்த்தைங்க, இவளுக்கு எதுக்கு படிப்பு, பேசாம அந்த கிராமத்துல யாரையாவது கட்டிக்கிட்டு இருன்னு சொன்னாலே அந்த வார்த்தைங்க என் சின்ன வயசுல இருந்து கேட்டு கேட்டு நான் நொந்துட்டேன். அது என் மனசுல ஆறாத ஒரு வடுவா மாறிடுச்சு. என்ன சொல்ற காயு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றான் தருண் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு. தருண், எங்க ஊர் ஒரு மலை கிராமம். அங்க எந்த வசதியும் இல்லாம நாங்க எல்லாத்துக்குமே ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் நடத்திட்டு இருந்தோம். இதுல படிப்பு, மருத்துவம் இதெல்லாம் ஒரு எட்டா கனியா தான் எங்களுக்கு இருந்தது. அதனாலதான் எங்க தாத்தா எப்படியோ நாட்டு மருத்துவத்தை கத்துக்கிட்டு அங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சிட்டு இருந்தாரு. சரியான மருத்துவ வசதி இல்லாததால நாளுக்கு நாள் பல உயிர்களை இழந்துட்டு இருந்த எங்களுக்கு யாரும் உதவி செய்ய முன் வரல. அதனால எங்க தாத்தா எங்க மாமாவை ஏற்காடுல இருக்கிற பெரிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சாரு. அவரு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா எங்க மாமா எங்க தாத்தா நினைச்சது போல நல்லா படிச்சு இன்ஜினியர் ஆனாலும் எங்க கிராமத்துக்கு வந்து உதவி செய்யல. சென்னையில வந்து நல்ல வேலையில சேர்ந்து இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிட்டாரு. எங்க தாத்தாவை வந்து பாக்குறது கூட இல்ல. இதனால தாத்தா ரொம்ப நொறுங்கிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அம்மாவை படிக்க வைக்க ஆசைப்பட்டாரு. ஆனா ஸ்கூலுக்கு அங்க இருந்து போக வர அப்ப எந்த வசதியும் இல்லாததால எங்க அம்மாவை படிக்க வைக்க முடியல. அங்க மளிகை கடை வச்சிட்டு இருந்த எங்க அப்பாக்கு கட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எப்படியோ அங்கிருந்த மக்கள் எல்லாம் போராடி எங்க ஊருக்கு ஒரு ஸ்கூல் வந்தது. அதுல பத்தாவது வரைக்கும் தான் இருந்தது. இதனால எங்க தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப அவருக்கு இன்னொரு இடி விழறா மாதிரி கை குழந்தையா இருந்த என்னை விட்டுட்டு எங்க அம்மாவும் அப்பாவும் ஆக்சிடென்ட்ல போய் சேர்ந்துட்டாங்க. அனாதையா நின்ன என்ன எங்க தாத்தா தன்னோட கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. எங்க அம்மா அப்பா சாவுக்கு கூட வராத எங்க மாமாவும் அத்தையும் எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும் போது எங்க ஊருக்கு வந்தாங்க. அப்பா, இதோ பாருங்க, உங்களுக்கும் வயசாகிடுச்சு. இந்த கிராமத்துல இனி தனியா இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்ல. பேசாம அங்க வந்துட்டா எங்க கூட நிம்மதியா இருந்துக்கலாம். எங்களுக்கும் கடைக்கு போக செய்ய வீட்டை பாத்துக்கன்னு ஆளு தேவைப்படுது. நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறோம். நாங்க வீட்டுக்கு வரும்போது சாப்பாடு செஞ்சு வைக்க கூட ஆள் இல்ல. அதனால இந்த பொண்ணை எங்கேயாவது ஒரு ஹோம்ல சேர்த்துட்டு நாம போயிடுவோம் வாங்க என்றான் ரகு தனது தந்தையை பார்த்து.
அவன் பேசிய வார்த்தைகள் ஓரிரண்டு புரிந்தும் புரியாமலும் இருக்க மிரட்சியுடன் அவனை பார்த்து கொண்டிருந்த காயத்ரி கடகடவென ஓடிச் சென்று தனது தாத்தாவை கட்டி கொண்டாள். என்ன ராசாத்தி, பயப்படுறியா? அவன் உன் மாமன்தான், பயப்படாத. அவ என்ன கூட்டிட்டு போயிடுவான்னு கலங்காத. அந்த கூறுகட்டவன் கூப்பிட்டா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவனா? நீ என் உசுருடி ராசாத்தி என்றார் சுப்பு. அப்பா என்ன சொல்றீங்க என்று ரகு கொதித்தெழ அவன் கைகளை பிடித்து அமர வைத்த விஜயா, மாமா இதோ பாருங்க, இந்த அனாதை பொண்ணுக்காக நீங்க இந்த வயசுல இங்க இருந்து கஷ்டப்படணுமா? இவ என்ன இங்க இருந்து கலெக்டருக்கா படிக்க போறா? பேசாம ஏதாவது ஹோம்ல சேர்த்துடுவோம். நாம வேணா அப்பப்ப போய் பாத்துக்கலாம். அப்புறம் வயசு வந்ததும் ஏதாவது ஒரு பையனை பார்த்து கட்டி வச்சுட்டா போச்சு என்றாள் விஜயா சர்வசாதாரணமாக. அம்மாடி, இவ இங்கிருந்து கலெக்டருக்கா படிக்க போறான்னு சொன்னியே, இவ கலெக்டருக்கு படிக்க போறதில்ல, ஆனா பல உயிர்களை காப்பாத்த போற டாக்டருக்கு படிக்க போறா. இங்க இருக்கிற ஏழை மக்களை காப்பாத்த போறா. தினம் தினம் எந்த வசதி வாய்ப்பும் இல்லாம பூச்சிக்கடியாலையும் பேரு தெரியாத வியாதியாலையும் பிரசவ வலியாலையும் துடி துடிச்சு இறந்துகிட்டு இருக்குதுங்களே இந்த காட்டு சனங்க. அந்த உயிருங்களும் ஆண்டவன் கொடுத்ததுதான்னு அதை பாதுகாக்க போறா என்றார் சுப்பு தன் பேத்தியை கட்டி கொண்டு. அதை கேட்டு சிரித்த ரகும் விஜயாவும், அப்பா உங்களுக்கு பைத்தியம் தலைக்கு ஏறி கிடக்கு. நாங்க என்ன சொன்னாலும் உங்க மண்டையில இப்ப ஏறாது. நீங்களே எங்களை கொஞ்ச நாள்ல கூப்பிடுவீங்க. அது வரைக்கும் நாங்க இங்க வரமாட்டோம் என்று கடகடவனை எழுந்து சென்றான் ரகு. அவன் பின்னால் சுப்புவையும் காயத்ரியும் முறைத்து கொண்டு விஜயா சென்றாள். அவர்கள் சென்றதும் தனது தாத்தாவை கட்டி அணைத்துக் கொண்டாள் காயத்ரி. என் செல்லம், உனக்கு நான் இருக்கண்டி. இந்த தாத்தா உன்னை படிக்க வைப்பண்டி கண்ணு. இன்னைக்கு இப்படி பேசிட்டு போற இதே வாயிங்க ஒரு நாள் உன்னை பாராட்டும். இவ என் மருமகன்னு பெருமை பேசும். நாம எப்பவுமே சொல்றதை விட செயல்ல காட்டணும். நீ படிடா கண்ணு, உன்னை நான் எப்படியாவது பாடுபட்டு படிக்க வைக்கிறேன். அவங்க முன்னாடி ஒரு டாக்டரா நிக்க வைக்கிறேன் என்று அந்த பிஞ்சு கைகளை பிடித்து கொண்டார் சுப்பு. அன்னைக்கு என்கிட்ட எங்க தாத்தா சொன்ன அந்த வார்த்தைங்க என் மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. தூக்கத்துல எழுப்பி என்ன கேட்டாலும் நான் டாக்டர் ஆவன்னு தான் சொல்லுவேன். எங்க தாத்தா ஆசை போல நான் நல்லா படிக்க ஆரம்பிச்சேன். எனக்காகவே வாழ்ந்துட்டு தன்னோட சுக துக்கங்களை எல்லாம் தியாகம் பண்ண எங்க தாத்தா ஆசை போல நான் படிக்க ஆரம்பிச்சேன். பத்தாவதுல நல்ல மார்க் எடுத்தேன். அப்பதான் எங்க டீச்சர் என் திறமைய பார்த்துட்டு மேற்கொண்டு என்னை படிக்க வைக்க ஏற்பாடு பண்ணாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஏற்காடுல இருந்தாங்க. அவங்க வீட்டுல தங்கிக்கிட்டு நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சேன். எங்க தாத்தா என்னை தங்க வைக்க அவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் அங்க இருந்து சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு நான் படிச்சு முடிச்சேன். பன்னெண்டாவது நல்ல மார்க் வாங்கினேன். நீட் எக்ஸாம்லயும் பாஸ் பண்ணேன். மெடிக்கல் காலேஜ்லயும் சீட்டு கிடைச்சது. இத்தனை வருஷம் எங்க தாத்தாவோட போராட்டத்துக்கு ஒரு முடிவு வந்தது போல அவரோட லட்சியத்தை நிறைவேற்றிட்டோன்னு நான் படிக்க வந்தேன். ஆனாலும் என் மனசு பூரா எங்க தாத்தா கிட்டதான் இருக்கு.
படிப்பு படிப்புன்னு அதுலயே இருந்த எனக்கு உலகத்துல உள்ள மத்த விஷயங்களை தெரிஞ்சுக்கவோ இல்ல அதை அனுபவிக்கவோ நேரமும் இல்ல, ஆசையும் இல்ல. ஆனா இங்க வந்து இங்கெல்லாம் இவங்க பேசுறத பார்த்தா எனக்கு என்று விம்மினாள். இதோ பாரு, இவங்கெல்லாம் படிக்க வந்தது நல்லா சம்பாதிச்சு லைஃப்ல செட்டில் ஆகவும் பெருமை அடையும் தான். ஆனா நீ ஒரு லட்சியத்துக்காக வந்திருக்க, உங்க தாத்தா கனவை நிறைவேற்ற வந்திருக்க, பல உயிர்களை காப்பாத்த படிக்க வந்திருக்க. இந்த மாதிரி சிறு சிறு சலசலப்புக்கெல்லாம் உன் உறுதி மாறிடக்கூடாது. உனக்கு துணையா நான் இருக்கேன். இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் லட்சிய பாதையில நீ தைரியமா நடப்போடு. அதுதான் உன் தாத்தாக்கு நீ காட்டுற நன்றி கடன் என்றான் தருண் அவள் கைகளை பிடித்து கொண்டு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. அன்றிலிருந்து காயத்ரிக்கு நல்ல ஒரு நண்பனாக தருண் திகழ இருவரும் இணைப்பிரியா நண்பர்களாகினர். காயத்ரிக்கு நல்ல நண்பனாக மட்டுமின்றி அவளது அரணாகவே அவன் காயத்ரியை பாதுகாத்து வந்தான். இதனால் மிகவும் எளிதாக தன்னுடைய லட்சிய பயணத்தில் அவள் முன்னேறி கொண்டிருக்க அவள் மனதில் தருணின் மீது நல்ல மதிப்பிருந்தது. அன்று காலேஜ் ஃபேர்வெல் டே கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்க அன்று அனைவரும் உற்சாகத்தோடு இருந்தனர். தனது பெற்றோர்கள் அனைவரும் வந்திருக்க அவர்களை ஒவ்வொருவரும் அறிமுகம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஆனால் தருண் மட்டும் அமைதியாக சென்று ஒரு மரத்தின் அடியில் அமர அவனை அனைத்து இடங்களிலும் தேடிவிட்டு வந்த காயத்ரி அவனை அந்த மரத்தின் கீழ் பார்த்து ஓடி வந்தாள். ஏய் தருண், என்ன நீ இங்க உக்காந்துட்டு இருக்கிற? எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க. எல்லாரோட பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. எங்க தாத்தா கூட வந்திருக்காரு. உன்னை அறிமுகம் படுத்தலான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு வந்துட்ட. அவர் வண்டிக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு போயிட்டாரு. ஆமா, நீ ஏன் இங்க வந்து உக்காந்துட்ட? உங்க அம்மா அப்பா இன்னைக்கு வரலையா என்றாள் காயத்ரி அவன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு. இல்ல என்று தலையை ஆட்டினான் தருண். எதுக்கு? அவங்களுக்கு வேலை இருக்கு, லீவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நானும் அவங்கள தொந்தரவு பண்ணல. என்ன சொல்ற? அவங்களுக்கு நீ ஒரே பையன், உனக்காக ஒரு நாள் லீவ் போட மாட்டாங்களா? நீயும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கேட்டிருக்க வேண்டாமா? நான் அந்த உரிமைய எடுத்துக்க மாட்டேன் காயத்ரி. என்னது, உரிமையை எடுத்துக்க மாட்டியா? என்ன சொல்ற? அவங்க உங்க அம்மா அப்பா தானே? ஆமா, ஆனா அம்மா அப்பா மாதிரி. என்ன சொல்ற தருண், எனக்கு புரியல. காயு, அவங்க என்னோட சொந்த அம்மா அப்பா இல்ல, என்னை தத்தெடுத்து வளர்த்தவங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்திருக்காங்க. அப்பதான் சின்ன வயசுல எங்க அப்பாவை இழந்தனா, பத்து வயசுல எங்க அம்மாவையும் இழந்துட்டு அனாதையா ரோடு ரோடா சுத்திட்டு இருந்தேன். என் வயித்தை நிரப்பிக்க ஏதாவது வேலை கிடைக்குமான்னு அவங்க வீட்டுக்கு போய் கதவை தட்டுனேன். என்னை பார்த்ததும் எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்க அப்பா கிட்ட சொல்லி உடனே என்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. அப்பதான் நான் அங்க இருந்த புக்ஸுங்களெல்லாம் படிக்கிறத பார்த்து எங்க அம்மா என்ன படிக்கிறியான்னு கேட்டாங்க. நானும் ஆர்வத்துல தலையாட்டினேன். உடனே என்ன பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாங்க. ஆனாலும் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் நான் படிப்பேன். நல்லா படிச்சேன். என்னை எந்த முகசுளிவும் இல்லாம நல்லா படிக்க வச்சாங்க. எங்களை அம்மா அப்பான்னு தான் கூப்பிடணும்னு, இனிமேலும் நாங்க தான் உன் அம்மா அப்பான்னு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா என் மனசுல அவங்க ஒரு முதலாளியா தான் தெரியுறாங்க. அந்த ஒரு பயத்தோடவும் மரியாதையோடையும் தான் நான் அவங்க கிட்ட பழகுறேன். இந்த அனாதி எடுத்து இந்த சமுதாயத்துல ஒரு அடையாளம் கொடுத்த அவங்க வார்த்தைய நான் எந்த விதத்திலையும் மீறினதில்லை என்றான் தருண் அமைதியாக. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த காயத்ரியின் மனதில் முதன் முதலாக அவன் பேரில் நட்பையும் தாண்டி ஒரு அன்பு நெருக்கம் ஏற்பட்டது. என்ன காயு அப்படி பாக்குற? ஒன்னும் இல்ல, ஒரு விதத்துல நீயும் நானும் ஒரே நிலைமையில தான் இருக்கோம் இல்ல என்று சிரித்தாள் காயத்ரி. ஆமா என்று தலையை ஆட்டி கொண்டு சிரித்தான் தருண். அன்றிலிருந்து அவர்கள் நட்புடனேயே பழகி வந்தாலும் அவர்கள் மனதில் ஏதோ ஒரு புதிய மாற்றம் தோன்றியதை இருவரும் உணர்ந்தனர். சில விஷயங்களை பேசிக்கொள்ள பகிர்ந்து கொள்ள அவர்கள் தயங்கி வந்தனர். இதன் அர்த்தம் முதலில் அவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் போக போக அது அவர்களிடையே பூத்த சிறிதான காதல் மலர்தான் என்பதை தெரிந்து கொண்டனர். இது இருவருக்குமே சரிப்படாது என்று உணர்ந்த அவர்கள் சற்று விலகி நடக்க ஆரம்பித்தனர். இருந்தாலும் அவர்கள் இரு இதயங்களும் சிறு சஞ்சலத்திற்கு ஆளானது. இதற்குள் பரீட்சைகள் முடிந்து டாக்டர் பட்டம் பெற்ற இருவரும் அவரவர்கள் பாதையில் பிரயாணப்பட சித்தமாகினர். அன்று மௌனமாக இருவரும் விடைபெற தருணை பிரிந்து அவள் சென்று கொண்டிருந்த அந்த ரயில் பிரயாணம் அவளை வெகுவாக பாதித்தது. ஊருக்கு சென்று தனது தாத்தாவின் ஆசைப்படி ஏழை மக்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த காயத்ரியின் புகழ் பரவ மலையிலிருந்து பல மைல் தூரங்கள் சென்று வைத்தியம் பார்த்து கொண்டிருந்த மக்களின் நிலைமை மாறியது. இப்பொழுது காயத்ரியிடம் மருத்துவம் பார்த்து கொள்ள மலைக்கு மேலே சென்று அனைவரும் வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த ஆண்டு சிறப்பாக மருத்துவத்துறையில் சேவை செய்த காயத்ரிக்கு விருது வழங்க ஏற்பாடு ஆகியிருக்க அந்த விழாவிற்கு தலைமையேற்க வந்திருந்த ரகுவும் விஜயாவும் சுப்பு தாத்தாவையும் காயத்ரியையும் பார்த்து அதிர்ந்தனர். காயத்ரியின் பெருமைகளை அங்கிருந்த பெரிய மனிதர்கள் கூற அவள் எங்கள் மருமகள் தான் என்று பெருமை பெற்றுக் கொண்டிருந்த ரகுவும் விஜயாவும் சுப்புவிடம் சென்று மன்னிப்பு கேட்க தனது ஒரே மகனுக்கு காயத்ரி திருமணம் செய்து கொடுக்க கேட்டனர். இத்தனை வருடங்கள் பிரிந்து போன தனது மகனையும் மருமகளையும் பார்த்த சந்தோஷத்தில் சுப்பு காயத்ரியிடம் தன் பேரனை மணந்து கொள்ள கேட்க காயத்ரி தனது தாத்தாவின் மகிழ்ச்சிக்காக திருமணத்திற்கு சம்மதித்தாள். இருந்தாலும் அவளது மனதில் மேகத்திரை போட்டது போல் தருணின் நினைவுகள் வந்து கொண்டிருந்தது. தனது தாத்தாவிற்காக திருமணத்திற்கு ஒத்துக்கொண்ட காயத்ரி மாப்பிள்ளையின் முகத்தை பார்க்கவும் அவனை பற்றி தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. அவன் பேரை கூட தெரிந்து கொள்ள ஆசைப்படாமல் அமைதியாக தன் பணியை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது ஒரே ஆசை திருமணத்துக்கு பிறகும் தான் இங்குதான் சேவை செய்வேன் என்பது. இதற்கு அவர்கள் சம்மதிக்க மறுபேச்சு ஒன்றும் அவள் பேசவில்லை. நிச்சயதார்த்தம், பெண் பார்க்கும் படலம் எதுவுமின்றி திருமணத்திற்கு நாள் குறித்தான் தனது தாய்மாமன்.
அம்மாடி என்று சுப்பு தாத்தா அழைத்து கொண்டு வர பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்தாள் காயத்ரி. உன் மாமன் அத்தை என் பேராண்டி எல்லாரும் வந்துட்டாங்க. பையனை நீ போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரியா, இல்ல அவனை இங்க வர சொல்லவா கண்ணு? என்ன இருந்தாலும் நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா வாழ போறவங்க, படிச்ச பிள்ளைங்க, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டா நல்லா இருக்கும். அதெல்லாம் வேண்டாம் தாத்தா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அதுதான் நீங்க பாத்துட்டீங்கல்ல, அது போதும், நான் வரேன் என்று எழுந்து சென்றாள் காயத்ரி. மறுநாள் கோவிலில் திருமணத்திற்கு அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்க தன் மனதை ஒரு எந்திரமாகவே மாற்றிக் கொண்டிருந்த காயத்ரி எந்திரமாகவே கடகடவென திருமணத்துக்கு தயாராகி கொண்டிருந்தாள். என்னத்தான் அவள் மனது இரும்பாக இருந்தாலும் அதில் தருணின் நினைவுகள் சிறு சிறு பூக்களாக பூக்க முயற்சி செய்து கொண்டிருந்தது. அதை வளரவிடாமல் அவள் கஷ்டப்பட்டு முயற்சி செய்து கொண்டிருக்க அது கண்ணீராக வெளிவந்து கொண்டிருந்தது. மணமகன் மேடையில் வந்து அமர பெண்ணை அழைத்து வர ஐயர் கூறியதும் காயத்ரி வந்து பெண்கள் அழைத்து செல்ல அவள் அமைதியாக சென்று மணமகன் அருகில் அமர்ந்தாள். ஏய் காயு, நிமிர்ந்து உன் புருஷனை பாரடி என்று ஒரு பெண் கூறி சிரிக்க, இந்த குரலு இது நம்ம ரேகா குரல் தானே என்று டக்கென நிமிர்ந்தவள் அங்கு ரேகா நின்று சிரித்து கொண்டிருப்பதை பார்த்தாள். ஏய் நீ நீ என்னடி இங்க என்று அவள் விழிக்க, நான் வந்தது இருக்கட்டும், அங்க பாரு என்று மணமகனை அவள் காண்பித்தாள். திரும்பி அவனை பார்த்த காயத்ரி ஒரு நிமிடம் ஆடி நின்றாள். என்ன டாக்டர் அம்மா, உங்க கூட இந்த கிராமத்துல சேவை செய்ய நான் வரலாமா என்றான் தருண் சிரித்து கொண்டு. உலகில் தான் இதுவரை அனுபவிக்காத ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒன்றாக இறைவன் தனக்கு இன்று கையில் கொடுத்தது போல் மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்த காயத்ரியின் அருகில் வந்த தாத்தா, ஏ கண்ணு, எனக்காக நீ எவ்வளவோ விட்டு கொடுத்திருக்க, ஆனா உன் மனசுல பூத்த காதலையும் விட்டு கொடுக்கிருந்தியே, நான் உன்னை என்னென்ன சொல்றது என்று கட்டி கொண்டு கண்ணீர் வடித்தார். தாத்தா, நான் வந்து காயத்ரி, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உன்னை இங்க பாத்துட்டு போய் உன்னை பத்தி எங்க தருண் கிட்ட எல்லாம் சொன்னோம். கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருந்த அவன் உடனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். அப்பதான் உங்க நடுவுல நடந்த எல்லாத்தையும் எங்களுக்கு சொன்னான். உன்னை பத்தி நீ அவன்கிட்ட சொல்லும் போதே அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீ யாரு என்ன ஏதுன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஆனாலும் அவன் உன்கிட்ட சொல்லல. அவன் மனசுல உன் பேர்ல அப்பவே காதல் வந்திருக்கு. அவனை எடுத்து வளர்த்த பாசத்துக்காக எங்க மனச கஷ்டப்படுத்த கூடாதுன்னு இருந்த அவனுக்கும் உங்க தாத்தாவோட லட்சியத்துக்காக உன் ஆசையை விட்டு கொடுக்கிற இந்த உனக்காகவும் அந்த ஆண்டவன் இப்படி ஒரு பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு. நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்களும் இந்த கிராமத்துக்கே வரப்போறோம். சின்ன பசங்களான உங்களுக்கு இருக்கிற தெளிவு எங்களுக்கு இல்ல. உங்க பெரிய மனசு எங்களுக்கு இல்ல. சுயநலமா இருந்துட்டோம். ஆனா இப்ப நாங்க உங்களை பார்த்து திருந்திட்டோம். உங்க லட்சியத்துல நாங்களும் பங்கெடுத்துக்க ஆசைப்படுறோம் என்றாள் விஜயா. ராகுவின் கண்களை துடைத்து கொண்டு தனது தந்தையிடம் மன்னிப்பு கேட்க சுப்பு தாத்தாவின் மனது பூரித்தது. அனைவரும் அட்சதை தூவி மனதார வாழ்த்த தருண் காயத்ரியின் கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் பெரிய மனது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.